குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அச்சோ மீனம் ராதா. இப்ப நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போறோம். இப்ப திடீர்னு நோய் வருதுங்க. அந்த நோய் வந்து நம்ம மருந்து மாத்திரை எல்லாமே சாப்பிட்டு கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். நம்மளுடைய தசா புத்தி நல்லா தான் இருக்குது. ஆனா திடீர்னு அந்த நோய் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அப்ப அந்த நோயின் மூலமாக நம்ம வந்து எவ்வளவு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் அந்த நோய் கட்டுப்பட மாட்டேங்குது. எல்லா செக்கப் செய்து பார்த்தா கூட நல்லா இருக்கு அப்படின்னு ரிசல்ட் வந்தாலும் நம்ம வந்து வலி வேதனைகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறாம் அதிபதி மேல், அதாவது அந்த ஜாதகருடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்திற்கு உரிய அதிபதி எங்க இருக்கிறாரோ அந்த அதிபதி மீது ராகு கேது பயணிக்கின்ற காலத்திலே அந்த நோய் தன்மை வீரியத்தை அதிகமாக்கும். அப்ப அந்த வலி வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். இதற்கு என்னங்க பண்றது அப்படின்னா, கண்டிப்பாக அந்த ராகு கேதுகள் ஆறாம் அதிபதியை விட்டு விலகி வரும் வரை நமக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் துர்க்கை அம்மனுக்கும், அதாவது ராகுவா இருக்கும் பொழுது துர்க்கை அம்மனுக்கும், கேதுவாக இருக்கும் பட்சத்திலே விநாயக பெருமானையும் வழிபாடுகள் செய்து கொண்டு வரும் பொழுது ஓரளவு நாம் மகிழ்ச்சியாக இருக்க கூடும். அதே போல நம்முடைய ஆறாம் அதிபதி இருக்கிறார் இல்லைங்களா, அந்த ஆறாம் அதிபதி சரராசியில நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவருடைய நோயினுடைய தன்மை வந்து அதிகரிச்சுட்டே போகும். அவர் வந்து ஸ்திர ராசியில நிற்கும் பொழுது ஓரளவுக்கு வளர்ந்து அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நம்மளால வைக்க முடியும். ஆறாம் அதிபதி உபயராசியில இருக்கும் பொழுது நோய்கள் வரும் போகும், வருவதும் போவதுமாக மாறி மாறி செயல்படும். இதே போலதாங்க கடனும். ஆறாம் அதிபதி வந்து சரராசியில இருக்கும்பொழுது கடன் வந்து அதிகமாக வளர்ந்து கொண்டே போகும். ஆறாம் அதிபதி ஸ்திர ராசியில இருக்கும்போது கடன் ஓரளவு வளர்ந்து ஒரு லெவல்லயே இருக்கும். ஆறாம் அதிபதி உபயராசியில இருக்கிறாருன்னா கடன் வாங்குவோம், கடனை கட்டுவோம், திரும்ப மறுபடியும் கடனை வாங்குவோம், திரும்ப கடனை கட்டுவோம். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.